ஆண்டாண்டு காலமாக கட்சி நடத்தி இந்த கட்சிக்காக போராடி கஷ்டப்பட்டதான் பல பேர் எந்த கட்சிக்கு போகிறேன், விஜய் கட்சிக்கு போகிறேன், திமுக கட்சிக்கு போகிறான், அதிமுக கட்சி போகிறான்னு ஒரு நாடகத்தை ஆடுறான். இது என்னடா நான் புதுசு புதுசாக கட்சின்னு தமிழ்நாடு பாமக ஒன்றா, அகில இந்திய பாமக ஒன்றா, என்னடா நினச்சிருக்கீங்க மாட்டாடே. இப்போ வந்த பிள்ளைகா பையெல்லாம் ட்ராமா போட்டு கட்சியை நிலைநாட்டுறான். அவன் அவன் அடித்த ஊழல் பணத்தை மறைக்கிறதுக்கு ஏதோ ஏதோ ட்ராமா போடுறான். இத்தனை 40 ஆண்டு கால கனவுகள் போராடி ஜெயிக்க வச்சு என் பையனை முதலமைச்சராக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுவும் நடக்கலை. எந்த இடத்துல போனாலும் எனக்கு ஓட்டு போடலை. என்றைக்கு இந்த திருமாவளவனை எதிர்த்தனோ அன்னிலேருந்து அந்த எஸ்சி ஓட்டு எல்லாம் என் கையை விட்டு போயிடுச்சு. நான் மறுபடியும் ஒரு நல்ல பதவிக்கு வரணும், நல்ல சீட்டை பிடிக்கணும்னா இருக்கிறவங்களாம் கையை விட்டு போனால் என்னடான்னு ஒரு ட்ராமா போட்டது தான் அந்த ட்ராமா. இந்த முகுந்தன்ற ட்ராமாவும் கட்சிக்குள் பிளவுகள் ட்ராமாவும் பையனை ஆட்சி விட்டு வெளியே போகணும்னு வடிவேல் மாதிரி இவங்க ஒரு ட்ராமா போட்டு பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலை, அவங்களுடைய கட்சியில் உள்ள சில தொண்டர்கள் பேசிய வார்த்தைகளை நான் கேட்டிருக்கேன். இவ்வளோ பேர் திறமையாக, இவ்வளோ பேர் கட்டுக்கோப்பாக, இவ்வளோ மக்கள் அடர்த்தியாக இருக்கிறவங்கள வச்சு ஒரு கட்சி நடத்தின இவர் ஏன் விலை போனார்? ஏன் கட்சி இவ்வளோ விரிச்சலானது? குரு கையை விட்டு போனதுனால இந்த கட்சி ஏன் இன்னும் ஃபேமஸ் ஆக்க முடியல என்று மன குழப்பத்தில் இருக்காங்க. இதெல்லாம் முகுந்தன் தூக்கி நிப்பாட்டுவாரா, முகுந்தன் கட்சியை நல்ல இடத்துக்கு கொண்டு போவாரா என்றதான் ஒரு கனவு மாதிரி ஒரு ட்ராமா போட்டு பப்ளிசிட் பண்ணியிருக்காங்க. பாமகன்ற ஒரு நிறுவனம் இருக்குது, நாங்கள் கட்சியை உடைய விட மாட்டோம், கட்சியை விட்டு யார் போனாலும் அனுப்பிச்சிடுவேன், என் பையனே அனுப்புகிறேன், மற்றவங்க என்னடான்னு ஒரு பயமுறுத்தலான ஸ்டாக் போட்டு இன்றைக்கி மீடியா வட்டாரத்தில் இதை பற்றி பேச வச்சு இன்றைக்கி சொந்தத்திலேயே முகுந்தனை நிப்பாட்ட வச்சு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க முடியாமல் அவங்களுக்குள்ள ஒரு ட்ராமா போட்டாங்கன்னு அவங்க கட்சி தொண்டர்களே இதை பற்றி பேசுகிறாங்க. இதை நான் சொல்லலை. அவங்களுக்குள்ள ஒரு சண்டையை கிளப்பி சொந்த மகனே வீட்டை விட்டு வெளியே போன்ட்டார், கட்சியை விட்டு வெளியே போன்ட்டார், இனி நம்ம யாருன்னா கேட்டால் நமக்கு இந்த கட்சிக்கும் பொறுப்பில்லாத வெளியே அனுப்பிச்சிடுவார்ன்ற ஒரு பயத்தை உருவாக்கிட்டாங்க. கட்சிக்குள்ளே இருக்கிற உங்கள் சொந்தத்தில் இருக்கிறவங்களுக்கே பதவி கொடுத்தீங்கன்னா மற்றவங்கன்றான்ற கேள்வியை தன் மகனே எழுப்பி தன் மகனே மொக்க வாங்கின மாதிரி ஒரு ட்ராமா போட்டுட்டு இன்றைக்கி அவரு ஒரு தனியாக ஆஃபீஸ் வச்ச மாதிரியும் இது எல்லாம் மக்கள் மனசில் இருக்கிற குழப்பத்தை உருவாக்குறதுக்கான ஏற்பட்ட ஒரு சதி அப்படின்னு நான் சொல்லலை, அவங்க கட்சி தொண்டர்கள் பேசுகிறாங்க.